ஐடியில் நீங்கள் தினமும் பதிவு செய்கிற உங்களுடைய பதிவுகளை நான் பார்த்துட்டு வந்துட்டுருக்கிறேன். 2 நாளைக்கு முன்பாக கூட நீங்கள் ஒரு பதிவை பதிவிட்டிருக்கீங்க. அந்த பதிவை குறித்து தானே தான் ஒரு கேள்வி, ஒரு சில கேள்விகள் இருக்குது. அந்த கேள்வி கேட்கலாம்னு இருக்கிறேன். அதுக்கு முன்பாக நீங்கள் பதிவிட்டதை ஒரு முறை படிக்கிறேங்கய்யா. கிறிஸ்துவின் உடன் மீட்பின் பணியாளர்களான 1,44,000 பேர்களுமே ஏசாயா 66:7-13 மீகா 5:3 முன்னுரைக்கப்பட்டுள்ள கிறிஸ்துவின் உடன் சகோதரமானவர்கள். மத்தேயு 25:31 படி தேவன் தமது தூதர்களை அனுப்புவார் என்றும், மத்தேயு 13:39 தேவ தூதர்கள் என்றும் அழைக்கப்படும் தேவ புத்திரர்களே இயேசுவின் உடன் சகோதரர்களான மீட்பின் பணியாளர்கள். இவர்கள் அனைவரும் இயேசுவை போல மனிதர்களாக பூமியில் பிறந்து மரித்து பூமியின் வயிற்றில் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் ஒரே நாளில் பூமியின் வயிற்றிலிருந்து உயிர்ப்பிக்கப்பட்டு கடைசி கால மீட்பின் பணியாளர்களாக ஒரே நேரத்தில் பூமியின் சகல தேசங்களிலும் புறப்பட்டு வருவதையே ஏசாயா 66:7-11, மீகா 5:3 ஒரு தேசத்தில் ஒரு ஜாதி சீயோன் குமாரர்களை ஒரே நாளில் ஒருமிக்க பெற்றெடுக்கும் என சொல்லப்பட்ட ரகசியமாகும். இவர்களே கடைசி கால மீட்பின் பணியாளர்களான கிறிஸ்துவின் உடன் சகோதரர்கள் அப்படின்னு நீங்க முடிச்சிருக்கீங்க பிரதர். இதுல என்ன கேள்வினா, இந்த 1,44,000 இவர்கள் குறித்துதான ஒரு முழுமையான ஒரு தகவல் தெரிஞ்சுக்கணும். அதுக்கும் ஏசாயா 66 சொல்லப்பட்டதுக்கும் மீகால சொல்லப்பட்டதுக்கும் மத்தேயுல சொல்லப்பட்டதுக்கும் உள்ள தொடர்பு என்ன? ஏசாயா 66 கிறிஸ்துவின் உடன் சகோதரமானவர்கள் அப்படின்னு அதை நீங்க மென்ஷன் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு அடுத்தபடியா மத்தேயு 25 தேவன் தமது தூதர்களை அனுப்புவார்கள் என்றும், அதே போல மத்தேயு 13:39 தேவ தூதர்கள் என்று அழைக்கப்படும் தேவ புத்திரர்களே இவர்களே இயேசுவின் உடன் சகோதரர்களான மீட்பின் பணியாளர்கள் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க. இவங்க தான் கடைசி கால மீட்பின் பணியாளர்களாக இந்த பூமியில மறுபடியும் வந்து பிறப்பார்கள், பிறந்து இந்த பணிவிடையை செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இதனுடைய மறைப்பொருளை, இதனுடைய விளக்கத்தை தெரிஞ்சுக்க விரும்புறங்கய்யா. இந்த 1,44,000 பேருக்கு கிறிஸ்துவின் உடன் சகோதரர்களாக இருக்கிறாங்க. இவங்க தான் கடைசி கால மீட்பின் பணியாளர்களாக இந்த பூமியில மறுபடியும் பிறந்து அவங்க கிறிஸ்துவோடு இணைந்து மீட்பின் பணியை செய்வதற்கு பாத்திரவான்களாக இருப்பதாக நீங்க முன்வைத்திருக்கீங்க. இதை குறித்ததான ஒரு தகவல்கள் நிச்சயமாக நீங்க கொடுத்தீங்கன்னா அது நிச்சயமா எனக்கும் பிரயோஜனமா இருக்கும், மற்றவங்களுக்கும் அது பிரயோஜனமா இருக்கும். கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்க ஐயா.
ஏசாயா தீர்க்க தரிசனம் 66:7-11 படி இது அவங்க அவ்வளவு பேரும் ஒரே நாள்ல புது சிருஷ்டிகளா, அதாவது தேவ புத்திரர்களா வந்து வெளியே நிற்பாங்க. இவங்களுக்காக ஆயத்தமாக்கப்பட்ட 1,44,000 பேர் இங்க மனிதர்களா பிறந்திருப்பாங்க. அதாவது கிறிஸ்துவுக்கு எப்படி இயேசு என்கிற சரீரம் ஜஸ்ட் அதே மாதிரி அவங்களுக்கு அதை உறங்கிட்டு இருக்க ரிலீஸ் ஆக போற அந்த 1,44,000 பேருக்கு இங்க ஹியூமன் நம்ம மாதிரி மனுஷங்களா 1,44,000 பேர் இருப்பாங்க. அவங்க இந்த காலகட்டத்துல புடமிடப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க.
இருக்க மாட்டாங்க, இன்னும் ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கும் அவங்கள்ட்ட. ஆனா அவங்க பிரசவிக்கிற போது அது வந்து எல்லாருமே பரிசுத்தவான்களா நிப்பாங்க.
புரியுது.
தாய் வந்து அந்த சீயோன் குமாரத்தி இப்ப பாம்புக்கு வாயில இருக்கிறாள். திருச்சபையும் சபை பூமிக்குரிய சபையையும் மீன் பண்ணும் ஒரு பொம்பளை, அதாவது ஆதாமுக்கு மனைவியாகிய ஏவாள மாதிரி இங்க ஒரு பொண்ணு, இயேசுவின் தாயாகிய மரியாள், ஆதாமின் மனைவியாகிய ஏவாள், அதுக்கு ஒப்பா இங்க ஒரு பொண்ணு, மறுமணவாட்டி, லிட்டரலி ஒரு பொண்ணு இருப்பா.
ம். ம்.
அவளும் சுத்திகரிக்கப்பட்டு அந்த சுத்திகரிக்கிற அந்த ப்ராசஸிங்ல தான் இருப்பா. இப்ப பரிசுத்தமாக்கப்பட்டிருக்க மாட்டா பூரணமா. முழுவதுமான அந்த பரிசுத்தத்தை பெற்றுக் கொள்ளுகிறாளோ. பிரசவம் வந்து ஒரு பொண்ணுக்கு மறுபிறப்பு மாதிரி, எப்படித்தானே ஒரு பிள்ளைய உயிரோட பெற்றெடுக்கிறா, அதே மாதிரி அவளும் உயிரோட மறுபிறப்புல தான் வர்றா.
ம்.
உயிர், அதாவது உயிரோட திரும்ப வர்றது வந்து ஒரு மறுபிறப்பு மாதிரி. இது எல்லாருக்குமே அது இதை பவுல் சொல்லக்கூடிய ரோமர் 8ஆம் அதிகாரத்துல சொல்லக்கூடிய சர்வ சிருஷ்டியும் கீழ்ப்படுத்தினவராலே அல்ல, சுய சிஸ்டத்தினாலே அல்ல, கீழ்ப்படுத்தினவராலே சகலமும் மாயைக்கு உட்பட்டிருக்கிறது. ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட மாயைக்கு கீழ்பட்டிருக்கிறோம்.
ம்.
ஆனா எல்லா சிருஷ்டிகளும் என்ன செய்து தேவபுத்திரர் வெளிப்படும்படியாக ஏகமாய் தவித்து பிரசவ வேதனைப்படும். எல்லா ஜனங்களுமே சர்வ சிருஷ்டிகளும், பறவைகள், பிராணிகள், மிருகங்கள் எல்லாமே சர்வ சிருஷ்டியும் வரும்போது எல்லாமே தேவபுத்திரர்கள், தேவதூதர்கள் எல்லாருமே இந்த பூமியில மனுஷங்களா இருக்கிற நாமும் கூட, புரியுதுல்ல?
ம். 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 புரியுது.
எல்லாருமே புது சிருஷ்டி ஆகிறதுக்காக அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பிரசவ வேதனை ஏகமாய் தவித்து அவங்களுடைய ஆவி ஆத்மாவில தவித்து பிரசவ வேதனைப்படுறாங்க. அந்த நிஜ மனிதன் வெளிப்படும் போது அவன் தேவபுத்திரனாக இருப்பான். இப்ப பாவ மாம்சத்துல கட்டப்பட்டிருக்கும், பாவ மாம்சத்துல இருந்து தேவபுத்திரர் வெளிப்படணும்.
புரியுது, புரியுது.
அந்த ஈவன் தான் ரோமர் 8 இதுல 8ஆம் அதிகாரத்துல பவுல் கொஞ்சம் வெளிப்படையா அதை கொஞ்சம் சொல்லி வந்திருக்காரு. ஆல்ரெடி மீகாவும் மீகா 5:3லயும் ஏசாயா 66:7-11லயும் ப்ராபசியா சொல்லப்பட்டிருக்கு, முன்னுரைக்கப்பட்டிருக்கு.
ம்.
புரியுது இல்லையா?
ம்.
அங்க 1,44,000 பேர் என்னைக்கு அவங்களுடைய தங்களுடைய பணியை ஆரம்பிக்கிறதுக்கு எதுவா, அதாவது பூமிக்குரிய சியோன், நான் அந்த சியோன் இந்த சர்ச் கொடுத்திருப்பேன், அதான் பூமிக்குரிய பாரடைஸ், ஆபிரகாம் சொல்லப்படுது இல்லையா, இளைப்பாறும் ஸ்தலம்.
ம்.
அந்த பூமிக்குரிய மடிதான் பூமிக்குரிய அந்த இளைப்பாறும் ஸ்தலம் தான் ஆக்சுவலி பூமிக்குரிய பரதீஸ். அந்த பரதீசிலிருந்து இவங்களுடைய நிஜ வடிவங்கள் எல்லாமே தேவபுத்திரர்களாக வெளியே வருவாங்க.
ம்.
கிறிஸ்து எப்படி மூன்று நாள் பூமியின் மடியில் உறங்கிக் கொண்டிருந்தாரோ, இவங்க இவ்வளவு பேரும் பூமியின் மடியில் படுத்திருக்காங்க. கிறிஸ்து உயிர் தெழுந்தது போல இவர்களும் உயிரோடு எழும்பி அவர்களுக்காக இங்கு ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற மனித சரீரங்களோடு இணைக்கப்படுவார்கள்.
ம்.
இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு எழுந்த போது பூமி பிளந்தது, அநேக கல்லறைகள் திறந்து அநேகர் மரித்து போன பரிசுத்தவான்கள் அநேகருக்கு காணப்பட்டார்கள். காணப்பட்ட பரிசுத்தவான்கள் யாரும் இயேசு கிறிஸ்துவோடு உன்னதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படவில்லை. திரும்பவும் அவங்க உங்களுடைய இளைப்பாறும் ஸ்தலத்துக்குள்ளே போய் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார்கள், அல்லது மாயையிலே கட்டப்பட்டு பிசாசின் மாய வலைகளிலே கட்டப்பட்டிருக்கிறார்கள். மரியாள் உட்பட இயேசுவின் மரியாள் உட்பட இவங்க எல்லாரும் இனி ஒரு தடவை மாயையின் கட்டிலிருந்து நிரந்தரமா விடுதலை ஆகி வெளியே வருவாங்க. வெளியே வரும்போது இவங்க தான் அவங்களுக்காக பூமியில மானிட சரீரத்தோடு ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற தகுதியாக்கப்பட்டிருக்கிற மனிதர்களோடு ஒன்றிணைந்து அந்த கடைசி கால மீட்பின் பணியை கிறிஸ்துவின் உடன் பணிவிடையாளர்களாக பணியை செய்வார்கள், மீட்பின் பணியை செய்வாங்க.
ம். ம்.
அந்த மணவாட்டி சபை அப்போது மீட்பின் பணி முடிவடையும் போது மணவாட்டி சபை எடுத்து பரிசுத்தவங்களும் மணவாட்டி சபையும் எடுத்துக்கொள்ளப்படும்.
ம்.
ராப்சர் அவர் மத்திய ஆகாயத்துல வருவார். அதுக்கு பிறகுதான் ஆன்டி கிரைஸ்டனுடைய வெளிப்படும்.
ஆமா.
இந்த ப்ராசஸ் வந்து ஆக்சுவலி இது எப்ப நடந்து முடியுதோ, ரெண்டு விதமான ப்ராசஸ் இருக்கும்.
புரியுது.
ஒன்னு எசேக்கியேல் 9ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்ட ஒரு ஈவெண்ட், விசாரிப்புக்கார நகரத்தின் விசாரிப்புக்காரர்கள் அல்லது பூமியின் விசாரிப்புக்காரர்கள் உங்கள் ஆயுதங்களோடு வெண்கல பலிபீட சண்டையிலே வரக்கடவர்கள். அங்கே 6 புருஷர்கள் வெட்டுகிற ஆயுதங்களோடு வந்து நின்றார்கள். இன்னொருத்தன் முத்திரை போடுற ஒருத்தன் அந்த கூட்டத்துல வந்து நின்றான். அப்ப அவங்களுக்கு கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. ஆலயங்களிலே, நகரங்களிலே, பட்டணங்களிலே நடப்பிக்கப்படுகிற அருவருப்புகளின் நிமித்தமாக மனங்கசந்து பெருமூச்சு விட்டு அழுகிற ஜனங்களுக்கு முத்திரை போடுங்க. முத்திரை இல்லாதவங்களை எல்லாரையும் போய் ஆலயத்திலிருந்து, என்னுடைய ஆலயத்திலிருந்தே மூப்பர்களிடமிருந்தே வெட்டி சங்காரம் பண்ணணும்னு ஆர்டர் கொடுத்துட்டேன்.
ம்.
இந்த ரெண்டு ஈவெண்ட்டும் ஆல்மோஸ்ட் இந்த ஒரே டைம்ல ஃபார்ம் ஆகுது, ரைஸ் ஆகுது. அந்த 1,44,000 பேர் என்னைக்கு அவங்க வந்து பூமியில மனிதர்களோடு தங்களுக்காக ஆயத்தமாக்கப்பட்ட மனித சரீரங்களோடு ஒன்றிணைகிறார்களோ, அந்த தேவபுத்திரர்களாக தேவ தூதர்களாக, இந்த பணியை செய்கிறவங்க தேவ தூதர்கள். மனுஷகுமாரன் தம்முடைய தூதர்களை அனுப்புவார், பிதா தம்முடைய தூதர்களை, தேவன் தம்முடைய தூதர்களை அனுப்புவார்.
ம். புரியுது.
அவர்கள் பூமியின் ஒரு முனை துவக்கி கடைசி முனை மட்டும் தேவ ஜனங்களை, தேவனுடைய புத்திரர்களை ஒன்று சேர்ப்பாங்க, மற்றவங்களை அழிக்கிறதுக்கு ஒப்பு கொடுத்துருவாங்க. இது இந்த பணி. அந்த பணி இந்த ரெண்டு, அதாவது எசேக்கியேல் 9ஆம் அதிகாரத்தையும் ஏசாயா 66ஆம் அதிகாரம் 7 முதல் 11 வசனங்களையும் மீகா 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தின் கருத்துக்களையும் வெளிப்படுத்தல் 7ஆம் அதிகாரத்தினுடைய கருத்துக்களையும் நீங்க இணைத்து, அதாவது ரோம 8ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட சர்வ சிருஷ்டியும் தேவபுத்திரர் வெளிப்படும்படியாக ஏகமாய் தவித்து வேதனை, பிரசவ வேதனைப்படுகிறது.
ம். ம். ம்.
இங்கேயும் ஒரு பொம்பளை வந்து ஏசாயால என்ன செய்கிறா? ஒரு பிரசவ வேதனை படுமுன் பெற்றாள். அந்த மற்ற புருஷ இவங்க எல்லாரும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனைப்படுறாங்க. அவளுடைய சுத்திகரிப்பு, பூமிக்குரிய சபையினுடைய சுத்திகரிப்பு அல்லது பூமிக்குரிய அந்த எர்த்லி சியோன், தான் சொல்லி எத்தனை எர்த்லி சியோன், அது பூமிக்குரிய பரதி.
ம். ம்.
அவளுடைய சுத்திகரிப்பு எப்ப நிறைவேறுகிறதோ அப்பொழுது அவள் பிரசவ வேதனை வரும் முன்பே பெற்றெடுப்பாள். எத்தனை பேர்?
ம்.
1,44,000 பேர். அவ்வளவு பேரும் யாரு? கிறிஸ்துவின் உடன் சகோதரர்கள்.
ம்.
மீகாவினுடைய வார்த்தைப்படி பிரசவிக்கிறவள் பிரசவிக்கிற மட்டும் அவர்களை உபத்திரவத்துக்கு ஒப்புக் கொடுப்பார். ஆனாலும் அவள் பிரசவித்து தீரும் போது அவள் தம்முடைய, அதாவது சமாதானக்காரனராகிய கிறிஸ்துவனுடைய உடன் சகோதரர்கள் அனைவரும் அவ பெற்றெடுப்பாள். அவ பிரசவிக்கணும்.
ம்.
பிரசவிக்கிற காலம் வந்து ஒருவேளை ஹியூமன் நேச்சர்ல வந்து 10 மாசமா இருக்கலாம். கரு உற்பத்தியாகி பிரசவிக்கிற காலகட்டம் அந்த பீரியட் வந்து 10 மாசம், 280 நாட்கள், 29 அல்லது 280 நாட்கள்.
ம்.
இது வந்து லிட்ரலி மனிதங்களோட லைஃப்ல அது நிறைவேற நடக்குது.
ம்.
ஆனா அங்க வந்து அது சொல்லப்படலை. அவருடைய சித்தம் வந்து பல நூற்றாண்டுகளாக இருக்கு. இயேசு கிறிஸ்து 3 நாள் பூமியின் மடியிலே இருந்தார். யோனா 3 நாள் மீனின் வயிற்றிலே இருந்தான். ஆனா இந்த பரிசுத்தவான்கள் பல நூற்றாண்டுகள் இருந்திருப்பாங்க. அதாவது பூமியில மனிதர்களாக பிறந்தார்கள், தேவதூதர்கள் மனித சாயலில் வந்தார்கள், மனிதர்களாக பிறந்தார்கள் தாயின் வயிற்றில். கிறிஸ்து எப்படி, கிறிஸ்துவானவர் இயேசு என்ற பெயரில் எப்படி மரியாளின் வயிற்றில் உருவாகி பிறந்தாரோ அதுபோல அவருடைய உடன் சகோதரர்களாகிய மீட்பர்கள், மீட்பின் பணியாளர்கள் அனைவரும் மனிதர்களாக பிறந்து அல்லது தேவதூதர்கள் மனித சாயலில் வந்து இங்கே தாயின் வயிற்றில் பிறந்தவர்கள் தங்களுடைய பணிக்காலத்தை முடித்து ஜீவ காலத்துல அவங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட சில காரியங்களை முடிச்சு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டிருப்பாங்க, இளைப்பாறுகிறார்கள். தேவர் தூதர்களாகவே வந்து மனித சாயலில் வந்து சில சில மீட்டும் பணிகளை செய்து முடிச்சவங்க அங்க போய் இளைப்பாறும் ஸ்தலத்துல பூமியில் போய் அந்த படுத்து இளைப்பாறினாங்க. அங்க கற்களாக சிலைகளாக மாறிவிட்டார், மாயையிலே கட்டப்பட்டு விட்டார். இவ்வளவு பேரைத்தான் பிசாசு பிடிச்சு இங்க விக்கிரக தோப்புகள்ல இவங்க தான் கடவுள்னு காமிக்கிறான். தேவர்கள் மனித உடலில் இருந்திருப்பாங்கன்னா நிச்சயமா அவங்க ஏதாவது தவறுதல்கள் நடந்திருக்க வாய்ப்பு. மாயையில லாக்காகும் போது ஏதாவது பண்ண வாய்ப்பு இருக்கு இல்லையா? எல்லா மெய்ப்பர்களுமே மாயைக்குள்ள லாக்கானதுனாலதான் தேவனால் தள்ளிவிடப்பட்டார்கள் அல்லது சாவுக்கு எதுவாக அடிக்கப்பட்டார்கள், துரத்தப்பட்டார்கள். எசேக்கியேல் 28ஆம் அதிகாரத்துல பூமியின் பாதுகாவலனாக வைக்கப்பட்ட தேவனுடைய முத்திரை மோதிரமாக வைக்கப்பட்டவன் தீருவின் அதிபதியை பற்றி சொல்லும் போது அவன் பொருளாசையின் மேல் பற்றுதல் கொண்டு அநேக பொருளை அவன் சம்பாதித்ததுனால அது அவனுடைய தவறுதல்.
ஆமா.
அது மாயையில லாக்கானதுனாலதான் அவன் பொருளாசையை பின்பற்றினான். தேவன் சொன்னான், அது தவறு தானே.
ம்.
நான் தேவன் தேவாசனத்திலே விட்டிருக்கிறேன், சமுத்திரத்தின் மத்தியிலே தேவாசனத்திலே விட்டிருக்கிறேன், நான் தேவனை போல ஆனேன்னு சொன்னான். அது மீறுதல் பாவம் தானே.
ம். ம்.
அதிக மகனாகிய விடிவெள்ளியும் அதே மாதிரிதான், தேவனை போலானேன், தேவனுடைய சிங்காசனத்திற்கு மேலாக ஏறுவேன்னு அவன் சொன்னான். அப்ப அவன் என்ன செய்த, அப்பதான் அவன் மாயைக்குள்ள லாக் ஆயிருக்கான்.
ஆமா.
மாயையில லாக் ஆகுற வரைக்கும் அவன் அந்த தவற செய்யல. தேவனுக்கு முன்பாக சரிசமமா நிற்கிறவனா இருந்தான். சமூகத்துல தேவனுக்கு முன்பாக நிற்கத்தக்க தகுதி உள்ளவனா இருந்தான். எப்ப தேவனுடைய சிங்காசனத்துக்கு மேல ஏறுவேன் நானும் அப்போ அவன் மாயையில லாக்கானவனா அவனுக்கு அந்த புத்தி மாறாட்டம் வந்தது. எசேக்கியேல் 28லயும் அந்த முத்திரை மோதிரமாக வைக்கப்பட்டவனுக்கு வந்த அந்த புத்தி மாறாட்டமும் அதே மாதிரி தான். பொருளாசையை பின்பற்றி போய் நான் தேவாசனத்தில் இருக்கிறேன், தேவனை போல் ஆனேன்னு நம்ம சொன்னதும் மாயையில லாக்கானவன்னா அவனுக்கு புத்தி மாறாட்டம். அதுல வந்து 1,44,000 பேர் வெளிப்படுத்தல் 7ஆம் அதிகாரம் சுட்டி காட்டுகின்ற 12 கோத்திரங்களை சார்ந்த 1,44,000 பேர்.
ம்.
எண்ணிக்கை விடுபட்டு போன தான் கோத்திரத்தினுடைய 12,000 பேர் எனக்கு சொல்லப்பட்டது. அவங்க ரத்த சாட்சிகளா மரிக்கணும்.
ம்.
அவங்களும் இந்த மாயையில கட்டிலிருந்து இந்த காலகட்டத்துல எழும்புவாங்க. அப்ப 1,56,000 பேர் ஆயிடுச்சு. பத்ம தீவுல சிறைப்படுத்தப்பட்டார், நாடு கடத்தப்பட்டு பத்ம தீவுல சிறைப்படுத்தப்பட்டார்.
ம்.
அவனுக்கு அங்க தனிமை. அவன் தனிமையில இருக்கும்போது கர்த்தரோடு உறவாடி கொண்டிருந்தான்.
ம்.
அவனுக்கு எல்லாவற்றையும் தெளிவுபடுத்தினார். அவ்வளவு. அதாவது ஆவிக்குரிய அனுபவத்துல நீங்க வரும்போது, உள்ள இறங்கும் போது உங்களுக்கு தனிமைப்படுத்தப்படுகின்ற கைவிடப்பட்ட அனுபவம், தனிமைப்படுத்தப்படுகின்ற அனுபவம், வனாந்தர வாழ்க்கை வந்து எல்லாருக்குமே அந்த ஆவிக்குரிய நிலைப்பாட்டுக்குள்ள வரும்போது எல்லாருக்கும் அது அனுமதிக்கப்படுகிறது. என்னோட லைஃப்ல வந்து எனக்கு ஒரு 28, 27, 28 இயர்ஸ் வந்து யாருக்கும் பிடிக்காத ஒரு எல்லாரும் வெறுக்கத்தக்க ஒரு மனிதனா மாற்றப்பட்டாங்க. உடன் பிறந்தவர்கள், பெற்றோர்கள் எல்லோராலும், எல்லாரும் கிறிஸ்தவங்க தான், எல்லோராலும் நான் வெறுக்கப்படுகிற ஒரு மனிதனாக, துரத்தப்பட்ட, அதாவது புறக்கணிக்கப்பட்ட ஒரு மனிதனாக மாற்றப்பட வேண்டிய, தனி மனிதனாக தனிமையில இருக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் எனக்கு அனுமதிக்கப்பட்டது. அதனால நான் மற்றவங்களை குறை சொல்லவோ குற்றம் சொல்லவோ இல்லை. தேவனோடு நான் இணைந்து நடக்கணும்னா தனிமைப்படுத்தப்பட்டு, உலகத்தை விட்டு தனிமைப்படுத்தப்பட்டு தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. அதான் எனக்கு அந்த எண்ணிக்கை கொடுக்கப்பட்டது. இப்படிதான் நான் எப்படி பண்றேன். எனக்கு அந்த எண்ணிக்கையை பத்தி சொல்லும் போது நாங்க அவர்கிட்ட திருப்பி ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்றேன். இது வேதாகல இந்த ஆதார எண்ணிக்கை இல்லையே, 1,44,000 தானே இருக்குது அப்படின்னு.
ம், ம், ம்.
அதுல ஒரு கோத்திரம் விடுபட்டு இருக்கு, தான் கோத்திரத்தை அந்த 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 பகுதியப்படி தான் கோத்திரம் அந்த எண்ணிக்கைக்குள்ள உட்படாது. அப்ப தான் கோத்திரத்தில் உள்ள ரெப்ரசன்டேஷன் அந்த 12,000 பேர் அவங்க ரத்த சாட்சிகளா மரித்தாகணும். அவங்களும் இந்த லிஸ்டுக்குள்ள வருவாங்க, ஆனா எடுத்துக்கொள்ளப்படுகிற லிஸ்ட்ல இருக்க மாட்டாங்க. அவனோடு கூட நடக்கிறவர்களாக அந்த 1,44,000 பேர் லிஸ்ட்ல இருக்க மாட்டாங்க.
இருக்கு.
அவர் எங்கே ஆட்டுக்குட்டியானவர் எங்கே போனாலும் அவரை பின்பற்றுகிறவர்கள் இந்த 1,44,000 பேர் தான்.
ஆமா.
மற்றவங்கள்ட்ட அந்த இடரல் இருக்குது. அவர் திரும்ப வரும்போது குதிரைகளின் மேல் வெள்ளை குதிரையில வரும்போது இவங்க எல்லாருமே 1,44,000 பேர் வெள்ளை குதிரைகள்ல தான் வருவாங்க.
ம்.
ஆனா மற்ற ரத்த சாட்சிகளை மறிக்கிறவங்களுக்கு அந்த லிஸ்ட்ல இடம் இல்லை.
புரியுது.
அவங்கள்ட்ட இடரல்கள் தவறுதல்கள் இருந்தது கோத்திரத்தை சார்ந்தவர்கள்.
ஓகே.
இனி ஒரு 786 பேர் முஸ்லீம், அதாவது ஏசா இஸ்மவேலுடைய சந்ததிகளை சார்ந்த இஸ்மவேலர்களிடமிருந்து 786 பேர் அவங்களும் ரத்த சாட்சிகளாக தான் மரிச்சாங்க. இன்னொன்னு அந்த 13 பேர் வந்து ஒரு 13 கோத்திர பிதாக்கள்.
ஆ.
இவங்க எல்லாம் அந்த அந்தி கிறிஸ்துவ நாட்கள்ல ஒரு வேளை பணி செய்ய வேண்டியிருக்கும். அந்த ரெண்டு சாட்சிகளோடு, அந்த ரெண்டு சாட்சிகளும் எப்படி கொல்லப்படுற காட்சியை உலகம் பூரா பாக்குதோ அதே மாதிரி இவங்களும் அந்தி கிறிஸ்துவ காலகட்டத்துல ரத்த சாட்சிகளா மரிக்க வேண்டியது. அல்லது இந்த கடைசி கால விடுதலை பணி, அந்த மகா பெரிதான ரட்சிப்பின் பணி நடக்குது இல்லையா, 7 இயர்ஸ், அந்த 7 வருட சபை சீர்படுத்துதல் பிளஸ் அந்த மீட்பின் பணி.
ஆமா. ம், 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 ம்.
அந்த மீட்பின் பணி காலத்திலே இவங்க ரத்த சாட்சிகளா மரிக்க வேண்டியது வரலாம். ஒருவேளை மொத்தம் 12,786 பேர் ரத்த சாட்சிகளா மரித்தார்கள். மீதம் உள்ள 13 நபர்கள்ல அந்த 13 பேர் கோத்திர பிதாக்கள்.
புரியுது.
நோவா, அங்க வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கும் நோவா, யோபு, தானியேல் இவர்கள் அந்த நாட்களிலே இருந்தாலும் தங்கள் ஆத்துமாக்களை மாத்திரம் காத்துக்கொள்ள ரட்சித்துக் கொள்வார்கள்.
ம்.
நோவா முற்பிதாக்கள் ஒருத்தன் தானே. அப்ப நீங்க சொல்லுங்க, அப்ப முற்பிதாக்கள் 13 பேர், 13 கோத்திரங்கள் இருக்குன்னா 13 கோத்திர பிதாக்கள் வரணும் இல்லையா? அவங்களும் இங்க உயிரோட இருப்பாங்க, மனுஷங்களாகவே இருப்பாங்க. அவங்களும் அந்த காலகட்டத்துல மீட்பின் காலத்துல எடுத்துக்கொள்ளப்படலாம். சபை எடுத்துக்கொள்ளப்படும் போது அவங்க எடுத்துக்கொள்ளப்படலாம்.
ஆமா.
நோவாவுக்கு ஸ்பெஷல் கிரேஸ் இருக்கும் அவங்களுக்கு, ஆதாம் ஏவாளுக்கு இருக்கிற மாதிரி அந்த ஸ்பெஷல் கிரேஸ்.
ஓகே.
ஆதாம் ஏவாள் மீட்கப்படாத பட்சம், ஆதி தகப்பனும் தாயும் மீட்டெடுக்கப்படாத பட்சம், அவங்க தேவபுத்திரர்களாக வெளிப்படாத வரையிலும் பின் சந்ததியான பூமியின் ஜனங்கள் தேவபுத்திரர்களாக வெளிப்பட முடியாது. இதுதான் ஃபேக்ட், இது உண்மை. எனக்கு வேதாகமம் வெளிப்படுத்தி காண்பிக்கின்ற 1,44,000 பேர் உட்பட விடுபட்ட தான்கோத்திர அங்கத்தினர்களும் புறஜாதிகள் இஸ்மவேலர்களும் வந்து ஆபிரகாமின் குமாரன் இஸ்மவேல், ஈசாக்கின் குமாரன் ஏசா, இவர்களுடைய சந்ததியார் சார்ந்து 786 பேர் மீட்கப்படணும். இந்த பிரிஸ்தான் அவங்க எல்லாரும் ரத்த சாட்சிகளா மரிச்சார்.
ம், ம்.
எனக்கு அந்த அன்னைக்கு காண்பிக்கப்பட்டது, சொல்லப்பட்டது, விளக்கமும் தரப்பட்டது. புரியுது இல்லையா? அந்த சீயோன் சபை பூமிக்குரிய பேரடை இளைப்பாறும் ஸ்தலம் தான் அந்த சீயோன் சர்ச்சுன்னு கொடுத்திருக்கேன்.
புரியுது.
பூமிக்குரிய சீயோன் சபை. இவதான் ஆக்சுவலி மணவாட்டி, உன்னத சீயோன் மணவாட்டியாக எடுத்துக் கொள்ளப்படுகிறவளும் அவளே.
ம். ம்.
அவள் ஒரு பொண்ணாகவும் இருப்பா, தேவனுடைய சபையாகவும் இருப்பா, மணவாட்டியாகவும் இருப்பா. இடத்துல தேவனுடைய சபையாக வர்றா, இன்னொரு இடத்துல வந்து கிறிஸ்துவின் மணவாட்டியாக வர்றா.
ம். ம்.
இதுல வந்து அரை நபருங்கிறது ஆக்சுவலி என்னில் பாதி, ஆனா பொண்ணா என்னன்னு எனக்கு தெரியாது. அந்த லாஸ்ட் செகண்ட்ல தான் தெரியும். இந்த அரை மனிதர் அத ஒரு பொண்ணாக இருந்தால், பொண்ணாகவோ என்னில் பாதியாக ஒரு ஆணாகவோ இருந்தால் அந்த நபர் வந்து ரிலீஸ் ஆன பிறகுதான் மற்றதெல்லாம் ரிலீஸ் ஆகும்.
ம்.
இவர் ரிலீஸ் ஆகாம, சபை பூமிக்குரிய சபை உன்னத சபை பூமிக்குரிய சபை பாதி தானே.
ஓகே. ஆ.
சபை ரிலீஸ் ஆகாம என்ன செய்ய முடியாது? சபையினுடைய பிள்ளைகள் வந்து சபையின் அங்கத்தினர்கள் ரிலீஸ் ஆக முடியாது.
ஆ.
முதல்ல அவர் ரிலீஸ் ஆன பிறகுதான் எல்லாம் ரிலீஸ் ஆகும். பெற்றெடுக்க வேண்டிய அவ தானே. நம்ம இப்ப ரிலீவ் ஆகியிருந்தாலும் அவங்க வெளிப்படையா வெளியே வர முடியும். எல்லாரையும் ரிலீவ் பண்ற பிறகுதான் அவளுடைய ரிலீவ், அவளுடைய மீட்பு. அவளுடைய மீட்பு வெளிப்படையாக வராத வரைக்கும் இவங்க மீட்டெடுக்கப்பட்டவர்கள் யாரும் வெளிப்படையா வந்து நிக்க முடியாது தேவபுத்திரர்களாக. தாய் சிறையில இருக்கும்போது, அதாவது மீட்கப்படாதபடி மாயையின் கட்டுகளுக்குள் இருக்கும்போது அவளுடைய சந்ததியார், அவளுடைய பிள்ளை வந்து தேவபுத்திரர்களாக வெளியே நிற்க முடியும். தாய் வெளியே வர வரைக்கும் அவங்க காத்திருக்கணும். இளைப்பாறும் ஸ்தலம். தாய் வெளியே வரும்போது பிள்ளைகளும் சேர்ந்து வெளியே வருவாங்க.
ம்.
அதுக்கு காலங்கள் நியமிக்கப்பட்டிருக்கு. இது எவ்வளவு நாள் இன்னும் டைம் எவ்வளவு எடுக்கும்னு எனக்கு தெரியும். இந்த தேவபுத்திரர்கள் அத்தனை பேரும் இந்த 1,44,000 பிளஸ் அந்த 12,786 அரை நபர்களும், அந்த 1,56,799 அரை நபர்களும் விக்கிரக தோப்புகள்ல தான் தேவர்களாக கட்டப்பட்டிருக்காங்க. இவங்களை பிடிச்சுதான் அவன் தேவர், இவன் தான் கடவுள் காமிக்கிறான். நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, இவங்க தேவபுத்திரர்கள், தேவர்கள் தான், தேவனுடைய புத்திரர்கள் தான். அதாவது சங்கீதம் ஏதோ ஒரு சங்கீதத்துல தெளிவா வரும், நீங்கள் தேவர்கள் என்றும் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் என்றும்.
ஆமா.
அந்த தேவர்களும் தேவபுத்திரர்களும் இவங்க தான். இவங்களை பிடிச்சி அந்த வார்த்தையை வச்சுதான் இவங்களை பிடிச்சி அவன் இவன் தான் கடவுள்னு காமிக்கிறான். இதெல்லாம் ரிலீவ் ஆகும்போது இன்னைக்கு மாற்று சமய மக்கள், அவங்க ஜாதியோ கோத்திரமோ அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல, மாற்று சமயங்களை பின்பற்றுகிற மக்கள் இந்த ரகசியங்கள் மாயையின் கட்டுகள் அறுக்கப்பட்டு ரகசியங்கள் எல்லாம் வெளிப்படையா வெளியே வரும்போது அந்த கூட்டம் கூட்டம் கூட்டமா, குடும்பம் குடும்பமா, கிராமம் கிராமமா, பட்டணம் பட்டணமா, தேசம் தேசமா பெருவாரியான கூட்டம் கிறிஸ்துவை சாரும். அதுதான் அவர் சொன்னாரு, இந்த தொழுவத்திலே மாத்திரமல்ல, இஸ்ரவேலர்களுடைய தொழுவத்தில் மட்டுமல்ல, இஸ்ரவேல் ஜாதி என்ற அந்த தொழுவத்தில் மட்டுமல்ல, வேறே தொழுவங்களிலும் எனக்கு ஆடுகள் இருக்கிறது, அவைகளையும் நான் கூட்டி சேர்க்க வேண்டும். அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனும் ஆகும். மொழி சண்டைகள், இன சண்டைகள், கருப்பை வெள்ளையே, இந்த இன பாகுபாடு, இந்த நிற வேற்றுமை, இதெல்லாம் வந்து அன்னைக்கு நிக்காது. இதெல்லாம் உடைஞ்சு சின்ன பின்ன இந்த நிற வேற்றுமையில கட்டப்பட்டிருக்க மக்களும், இன வேற்றுமையில கட்டப்பட்டிருக்கவங்களும், ஜாதிய வேற்றுமையில கட்டப்பட்டிருக்கவங்களும், மொழி பாகுபாட்டுல கட்டப்பட்டிருக்கவங்களும் எல்லாருமே கட்டுகள் அறுக்கப்படும் போது ஆட்டோமேட்டிக்கா கிறிஸ்துவன் வந்தையில வந்துருவாங்க. அப்பதான் ரகசியம், இந்த நான் பேசக்கூடிய உண்மைகள் அப்பதான் அவங்களுக்கு புரியும். அது வரைக்கும் புரியாது. இந்த மதச்சாயம் பூசிட்டு நடக்கிற அண்ணமா இருக்கும், இது புரியாது. அது வரைக்கும் புரியாது. எந்த சமயத்தை சார்ந்தவனா இருந்தாலும் சரி, அவன் ஹிந்துவோ முஸ்லீமோ சௌராஷ்டிரனோ யூதனோ எவனா இருந்தாலும் சரி, சைனீஸ், எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி, மதங்களும் இந்த உலகங்களுக்குள்ள அடங்கும். மாயையின் கட்டுகளை அறுக்கிறது தான் எப்ப அறுத்து முடிகிறதோ, பிரபஞ்சத்தின் தேவனுடைய சாத்தானுடைய மாயைகளும் சாத்தானும் எப்பொழுது கட்டப்படுகிறார்களோ அது ஒரு சில காலம். இந்த மீட்பின் பணிக்காக அவனுடைய வல்லமை, அவனுடைய அதிகாரங்கள் எல்லாம் பிடுங்கப்படும். அதுக்கு பிறகுதான் அந்த 7 years அந்த மீட்பின் பணி சபை சீர்திருத்துதல். பவுல் சொல்றாரு இல்லையா, எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல, அவர் அங்க சபை ஒண்ணு குறிப்பிடல, சீர்திருத்துதல் உண்டாகும் காலம் வரைக்கும் அப்படின்னு சொல்லி பலவித போஜன பானங்களும் பலவித ஸ்நானங்களும் சொல்லி வராது. இதெல்லாம் சடங்குகள், சடங்காச்சாரங்கள் ஒண்ணும் அதுக்கு பிறகு நிக்காது. ஒரு பயலும் நீ மூழ்கி ஸ்நானம் எடுத்தாதான் பரலோகத்துக்கு போவ, அந்நிய பாஷை பேசினா தான் போவேன்னு எல்லாம் சொல்ல மாட்டான். சொல்றவன் அங்க இருக்க மாட்டான். இதெல்லாம் ஓடி போகும். இதெல்லாம் ஓடி நிறைவானவர் வருகிற போது, நிறைவானது வரும்போது குறைவானவைகள் அனைத்தும் மறைந்து போகும். நிறைவானவர் பரிசுத்தாவியானவர். ஆவியானவர் வரும்போது பரிசுத்தாவியானவருடைய வரங்கள் தேவையில்லை. வரங்கள் எப்பொழுது எப்ப வரைக்கும் இங்க செயலாக்கத்துல இருக்குதோ வரைக்கும் நீங்க புரிஞ்சிக்க வேண்டிய உண்மை, பரிசுத்தாவியானவர் பூமியில் வெளிப்படையாக செயல்படவில்லை, வரங்கள் தான் செயல்படுது. வரங்களை வச்சு இந்த கள்ள பயலுக மக்களை நிறைவான பரிசுத்தாவியானவர் எப்பொழுது இறங்கி வருகிறாரோ, மக்கள் மத்தியில் இறங்கி வந்து ஊற்றப்படுகிறாரோ, அப்ப அந்த வரங்கள் எல்லாம் ஓடிடும். இதுதான் இதுக்காக நான் இது எத்தனை பேருக்கு வழங்குதுன்னு புரியல. வரங்களை பெற்றுக் கொண்டவர்கள் யாரும் என்ன பண்ணணும்? பரிசுத்தவான்களும் அல்ல, ரட்சிக்கப்பட்டவர்களும் அல்ல. நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. வரங்களை பெற்றுக் கொண்டவர்கள் எவரும் ரட்சிக்கப்பட்ட பூரணமான ரட்சிப்பை பெற்றவர்களும் அல்ல, ரட்சிப்பின் அடையாள முத்திரையை பெற்றவர்களும் அல்ல, இவர்கள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களும் அல்ல. இவர்களுடைய விசுவாசம் சோதிக்கப்படும்படியாக இவர்கள் பரலோகத்தின் தேவனுடைய பிள்ளைகளாக அங்கீகரிக்கப்படுவதற்கு இவர்களிடத்திலே தகுதி இருக்கிறதா என்பதை சோதிப்பதற்காக கொடுக்கப்பட்ட கிருபை வரங்களே இவை. இந்த வரங்களை தங்களுடைய சுய மேன்மைக்காக, சுய லாபத்திற்காக, சுய சம்பாத்தியத்திற்காக பயன்படுத்துகிறவர்கள் ரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்றுக் கொள்ள முடியாது, நாளுக்கு இந்த முத்திரையையும் பெற்றுக் கொள்ள முடியாது. இது என்னுடைய கருத்து. ஆனா அவர்கள் செய்த பணியின் நிமித்தம் சில ஆத்துமாக்கள் மீட்கப்பட்டிருந்தால் இவர்களுக்கு மீட்பு உண்டு. அவனவன் செய்த பணி கடைசி நாளிலே, நியாயத்தீர்ப்பு நாளிலே அக்னி அவர்களை சோதிக்கும். கட்டின வீடு நீ கட்டின, நீ செய்த பணி வந்து வைக்கோலா இருந்தா அது எரிஞ்சு சாம்பலா போகும், புல்லா இருந்தா சாம்பலா போகும், கல் மண்ணா இருந்தாலும் எரிஞ்சு உருகி போகும், கல்லா இருந்தாலும் போயிடும். அது வெள்ளியும் வெண்கலமும் இரும்பும் பொன்னுமாக இருந்தால் அது அக்னிக்கு நிற்கத்தக்கதா, எரிஞ்சு சாம்பலா போகாததா இருந்தா அவனுக்கு மீட்பு.